அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொண்ணு, பணக்கார பொண்ணு. அந்த பொண்ணு காரில் போயிட்டுருக்குது. விலை உயர்ந்த காரு. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இளைஞர்கள் வந்து புல், மாடெல்லாம் புல் சாப்பிடுமில்ல, பச்சை புல், அந்த புல்லை சாப்பிட்ருக்குறாங்க ரெண்டு இளைஞர்கள். அவங்களுக்கு ஒரு வயசு 25 26 இருக்கும். இந்த பொண்ணுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா மாடு சாப்பிட்றதெல்லாம் இவங்க சாப்பிட்ருக்கான்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குது. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்களுக்கு வேலையே கிடைக்கல, நாங்கள் படித்த படிப்புக்கு வேலையே கிடைக்கல, பசி பட்டினி, அதனால நாங்கள் பசியில் வந்து புல் சாப்பிட்டு பழகிட்டோம், நாங்கள் சாப்பாட்டை கண்ணில் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தமாக அழுகிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து சரி வாங்க எங்கள் காரில் எங்கோட எங்கள் பங்களாவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுது. இந்த ரெண்டு இளைஞர்களுக்கும் அவ்வளோ சந்தோஷம். காரில் போக போக ரெண்டு இளைஞர்கள் கற்பனை உலகத்துக்கு போயிட்டாங்க. ஆஹா, இந்த பொண்ணை பார்த்தாவே தெரியுது பயங்கர பெரிய இடத்து பொண்ணுன்ட்டு, இனிமேல் நமக்கு 3 வேளை சாப்பாடு சுட சுட கிடைக்க போகுது, நல்ல விதவிதமான ட்ரெஸ் கிடைக்க போகுது, ஜாலி தான் அப்படின்னு இருக்கணும். இத்தனை நாள் நம்ம புல்லை சாப்பிட்டே வளர்ந்துட்டோம், இந்த 10 நாளாக கண்ணில் சோத்தை பார்க்கவே முடியல, இனி ஜாலி தான், விதவிதமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போகிறாங்க. அப்புறம் இந்த பொண்ணு கூட்டிகிட்டு போகுது. கூட்டிகிட்டு போய் கார்லேருந்து இறங்க சொல்லுது. இப்போ இவங்க ரொம்ப ஆவலுடன் இறங்குறாங்க. வாங்கப்பா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி, எங்கள் பங்களாக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ புல் பச்சை பசேலுன்னு எப்படி வளர்ந்துருக்குது, இதை சாப்பிடுங்க, நான் கூட ஆளை விட்டு க்ளீன் பண்ணலான்ட்டு இருந்தேன், இப்போ எனக்கு அந்த வேலை மிச்சம், நீங்கள் ரோட்டில் இருக்கிற காஞ்சி போன புல்லையெல்லாம் சாப்பிட்ருந்தீங்க, இது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு, இதை நீங்கள் வேணுங்கிற அளவு சாப்பிட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உள்ளே போயிடுது. இவங்களுக்கு பெரிய ஏமாற்றம். ஸோ இந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நாம் உழைத்தா மட்டும்தாங்க நமக்கு சாப்பாடு. அவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலனா அட்லீஸ்ட் அவங்க வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாம். அட்லீஸ்ட் அவங்களுக்கு அவங்க தகுதி கிடைக்கிற வேலை கிடைக்கிற வரைக்கும் அட்லீஸ்ட் வேறு வேலை செய்யலாம். செய்யும் தொழிலே தெய்வம். ஸோ படிக்கிற படிப்பு நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னு வருத்தப்பட தேவையில்லை. என்ன வேலை செஞ்சாலும் மனப்பூர்வமாக செய்யலாம், சந்தோஷமாக செய்யலாம். இன்னொன்று வந்து என்னென்னா, அந்த பொண்ணுகிட்ட ஏமாற்றம் தான் அடைஞ்சாங்க. ஸோ ஓசியில் கிடைக்கும் எதுவுமே அப்படித்தான். நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம் அப்படின்னா அது ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஆனால் நம்மளை நம்ம நம்பணும் அப்படின்னு நம்ம ஏமாற மாட்டோம். நம்ம உழைப்பு தான் நமக்கு கடைசி வரையிலும் நமக்கு கை கொடுக்கும். இவங்க உதவி செய்வாங்க, அவங்க உதவி செய்வாங்க, நமக்கு ஓசியில் கிடச்சிரும், நமக்கு அதிர்ஷ்ட காற்று வீசுது, ஜோசிகாரன் சொன்னால் இந்த பூஜை அறையில் இதை வச்சா நல்லது, நீங்கள் 2 நாளில் கோடீஸ்வரர் ஆயிருவீங்க, 10 நாளில் கோடீஸ்வரர் ஆயிருவீங்க, இப்படி இந்த கோயிலுக்கு போனால் நல்லது, அந்த கோயிலுக்கு போகிறது நல்லது தான், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஆனால் நாம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நம்பாமல் நம்ம உழைப்பை நம்பணும் அப்படின்னா நமக்கு ஏமாற்றம் வராது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.